இந்த நாள் இனிய நாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த காட்சிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட சாம்பிராணி வில்லைகள். சாம்பிராணி பொதுவாக நம்ம வீடுகளில் பயன்படுத்துவோம். அது எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம வீடுகளில் நல்லது பேசுவோம், கெட்டது பேசுவோம், நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும், எல்லாமே கலந்தது தானே நம்மளுடைய வீடு. அப்போது அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவாக நம்ம பேசுகிறதோ, அல்லது நெகட்டிவாக மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட ஏதாவது சொல்கிறதா இருக்கலாம், அல்லது நம்ம டிவியில் பார்க்கக்கூடிய காட்சிகளாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி ஃப்ரீக்குவன்சியாக நம்ம வீடுகளில் அது படியும். அப்போது அதை வந்து எதன் மூலம் சுத்தப்படுத்த முடியும்னா, இந்த புகை மூலமும் நீர் மூலம் தான் சுத்தப்படுத்த முடியும். அப்ப தரையை வந்து நீர் வச்சு நம்ம கிளீன் பண்ணிடுறோம். ஆனா வீட்டோட சீலிங் இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கழுவ முடியாது. அப்போ அதற்காக தான் நம்ம வீடு முழுக்க மூளை இண்டு இடுக்குகள் முழுக்க புகை பயன்படுத்துறோம். அப்போ அதை மூலிகைகளால போடும்போது இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல், அந்த நிழல் தான் இப்ப நம்ம சொல்ற அந்த எனர்ஜி, அதோட நெகட்டிவ் தாக்கங்கள் நல்லா குறையும். ஸோ அப்போ அதற்கு உண்டான மூலிகைகள் தான் இது சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இது போல இந்த சாம்பிராணி தொடர்பான நல்ல விஷயங்கள் எல்லாம் இனி ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.